ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், IndiGo Airlines இது தொடர்ந்து நம்ம பார்க்கிறோம். கடந்த மாசமே கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பிளைட்டுகள் கேன்சல் ஆயிருக்குன்ற தகவல். இந்த மாதம் குறிப்பாக இந்த நான்கைந்து நாட்களாக முழுக்க வந்து பிளைட்டுகள் ரத்து செய்யப்பட்டு பயணிகள் மீண்டும் தங்களுடைய வீட்டை வீட்டுக்கு போக வேண்டிய நிலைமை வந்து வந்திருக்கு. ஃபுல்லாவே ரத்தாயிருக்கு. ஒரு பெரிய இஷ்யூ ஒண்ணு ஓடிட்டு இருக்கு. இதுல என்ன பின்னணி காரணம் சார்?
அடிப்படையாக இதற்கு பின்னணின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அரசினுடைய கொள்கைகள். ஒரு காலத்துல ஏர் இந்தியா இருந்தது, இந்தியன் ஏர்லைன்ஸ் இருந்தது, அது அரசாங்கத்தினுடைய ஏர்லைன்ஸா இருந்தது, நல்லா தான் போயிட்டு இருந்தது. இடையில இந்த சுரேஷ் பிரபுன்றவர் மினிஸ்டரா இருக்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் உருவாச்சு. அது மேன்மேட் டிசாஸ்டர்னு சொல்லலாம். அந்த தோல்விக்கு காரணம் மேனேஜ்மெண்ட். அதை காரணம் காட்டி இது நஷ்டத்துல போகுது நஷ்டத்துல போகுதுன்னு சொல்லி கடைசியில வித்துட்டாங்க. இப்போ அரசாங்கத்துக்குன்னு ஒரு ஏர்லைன்ஸே இல்லை.
ம்.
அப்போ வெளியில இருக்கக்கூடிய தனியார் ஏர்லைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா கிங்ஃபிஷர் இருந்தது, காணாம போயிடுச்சு. இது ஸ்பைஸ் ஜெட் அப்படி ஒன்று ரெண்டு ஃப்ளைட் தான் ஓடுது, ரொம்ப சோகமான நிலையில மேல இருக்கு.
ஆமா.
அப்போ இப்போ இண்டிகோவுக்கு மட்டும்தான் ஏராளமான ஃப்ளைட்ஸ் ஓடிட்டு இருக்கு. இது என்ன நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருக்குதுன்னு சொன்னா, அவங்க போதுமான அளவுக்கு அந்த விமானத்தை ஓட்ட வேண்டிய பைலட்ஸுக்கு போதுமான ஓய்வு கொடுக்க மாட்டேன்றாங்க. நீங்க கரெக்டா ரயில்வேயும் இதையும் ஒப்பிட்டீங்க. ரயில்வேல நிறைய ஆக்சிடென்ட் வர்றதுக்கு காரணம் வந்து அந்த ட்ரெயின் ஓட்டக்கூடிய டிரைவர்ஸுக்கு வந்து போதுமான பணி ஓய்வு இல்லாமல் இருந்ததுதான்றது பல அறிக்கைகள் சொல்லியிருக்கு. இப்போ இந்தியாவில் ஒரு காலத்துல மொனாப்பொலியா தான் இருந்தது நம்ம இந்தியன் ஏர்லைன்ஸும் இண்டி ஏர் இந்தியாவும். ஏர் இந்தியா வெளிநாடுகளுக்கு, இந்தியன் ஏர்லைன்ஸ் உள்நாட்டு போக்குவரத்துக்குன்னு இருந்தது. அப்புறம் ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி தான் ஒரு ஏர் இந்தியா வாக்குனாங்க. தனியார் துறையிலே ஊக்குவிக்க வேண்டும் என்று இந்த புதிய பொருளாதார கொள்கை வந்ததும் ஒவ்வொரு விமானங்களாக அலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி வந்ததுல தான் கிங்ஃபிஷர் வந்தது, காணாம போச்சு. ஸ்பைஸ் ஜெட் அந்த நிலைமையில இருக்கு.
அதே மாதிரி IndiGo இப்போ ஓடிட்டு இருக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா முக்கியமான காரணம் விமான விமானிகள் இல்லாததுனால இப்போ விமானத்தை ஓட்ட முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஜெட் ஏர்வேஸ் இருந்தது, அதுவும் இன்னைக்கு காணாம போயிடுச்சு. தனியார் துறை வந்து அதிக லாபம் சம்பாதிக்கணுன்றதுக்காக பைலட் சேஃப்டியை பற்றி கூட கவலைப்படாமல் அதனுடைய கஸ்டமர்ஸ் பயணிகளுடைய சேஃப்டியும் பற்றி கவலைப்படாமல் அவங்க லாப லாபத்திலேயே குறியாக இருக்கிறார். நான் அடிக்கடி விமானத்துல பயணம் செய்யக்கூடியவன், அதனால நான் கண்கூடாக பார்க்கிறேன். முன்னால ஒரு விமானத்துல எங்களுக்கு உதவி செய்வதற்காக பெண்கள் இருப்பாங்க இல்லையா, ஏர் ஹோஸ்டஸ். ஒரு விமானத்துல எயிட் இருந்து எட்டு பேர் இருந்தாங்கன்னா இன்னைக்கு அதை நாலா குறைச்சிட்டாங்க.
ஓ!
அதே மாதிரி விமானிகளுக்கு எப்பவுமே பைலட் கோ பைலட் ரெண்டு பேர் இருந்தது போயிட்டு இருப்பாங்க. இப்ப என்ன நிலைமை வந்திருக்குதுன்னு சொன்னா, போதுமான அவங்களுடைய சம்பளம் கொஞ்சம் கூடுதலான சம்பளம் தான் விமானிகளுக்கு. அப்போ விமானிகளுக்கு பற்றாக்குறை இருக்கு. அப்போ ஓவர் டைம் கொடுக்க மாட்டேன்றாங்க, ஒரே ஆளை திருப்பி திருப்பி பயணம் செய்ய சொல்றாங்க. அந்த விமானம் ஓட்டுறதுல அவங்களுக்கு ஆபத்தும் இருக்கிறது. இன்னைக்கு வேற வழி இல்லாம கிட்டத்தட்ட ஆயிரம் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டதுன்னு சொன்னாங்க. சென்னை விமான நிலையத்திலேயே முன்னூறுக்கு மேல் விமானங்கள் ரத்து செய்யப்பட்டது. ஒரு ஐம்பத்தி ஆறு விமானங்கள் தாமதமாக ஓடு போச்சுது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அரசு இந்த நேரத்துல தலையிட்டு ஓகே அந்த பயணிகள் எல்லாம் முன்னால நான் பார்த்திருக்கிறேன், ஒரு விமானம் ரத்தாச்சுன்னு சொன்னா உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு ஏர்லைனுக்கு ஷிஃப்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னைக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. ஏன்னா ஏர் இந்தியாவும் ஒரு தனியார் விமானம் இதாயிடுச்சு, அது டாட்டாவுக்கு சொந்தமாயிடுச்சு. அவங்களுக்கு இந்த விமானிகளை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னாக்கி அவங்க அவங்களுக்குடைய விமானிகள் எத்தனை பேர் இருக்காங்க என்னன்னு பார்த்து அவங்கள்ட்ட விமானங்கள் இருந்தால் அடிஷனல் விமானத்தை கொடுத்து உதவலாம். ஆனால் அவங்கள்ட்டையும் போதுமான அளவு பைலட்ஸ் இருக்கணும். அவங்கள்ட்டையும் அப்படி எக்ஸஸா பைலட் இருக்கிற மாதிரி தெரியல. இந்த எல்லா சிக்கலும் சேர்ந்துதான் கொள்கை ரீதியாக கொண்டு வரப்பட்ட மாற்றங்கள் இன்னைக்கு இங்க கொண்டு போய் விட்டு.
சார், இப்போ இதுல மத்திய அரசுக்கு என்ன ரோல் இருக்கு? இப்போ வந்து தொடர்ந்து இது மோடி அரசு அவர்கள் மீது கடுமையான ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இந்த இவ்வளவு ஸ்தம்பிச்சிருக்கு, இவ்வளவு மாஸ் லெவல் ஆஃப் ஃபிளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிருக்கு. ஆனா இது வந்து மோ-, மோடி அரசு வந்து இதுக்கு பொறுப்பேற்கணும். இவ்வளவு ஸ்தம்பிச்சிருக்கு, பல மா-, பல நாடுகள்ல இன்னும் தாயகம் திரும்ப முடியாம இருந்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் பல காரணங்கள் சொல்லப்படுது இல்ல சார். இந்த காரணங்கள்லாம் எப்படி இது மத்திய அரசின் மீது அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டை வைப்பது வந்து சரியா?
விமான நிலையங்கள் இன்னைக்கும் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கு.
ம்.
விமான போக்குவரத்துக்குன்னு சொல்லி ஒரு அமைச்சர் வேற இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கிறார். இப்ப இவங்க என்னெல்லாம் கண்காணிக்கிறாங்கன்றது இருக்கு இல்லையா?
ம்.
இதுக்கு முன்னால விமான விபத்து வந்தா அந்த அமைச்சரை ராஜினாமா பண்ணுச்சுன்னு கேட்பாங்க.
ம்.
ரயில்வே துறையை பொறுத்தவரையில ட்ரெயின் ஆக்சிடென்ட் வந்தபோது அதே மாதிரி ராஜினாமா பண்ணியிருக்கிறாங்க. சாஸ்திரி, லால் பகதூர் சாஸ்திரி ராஜினாமா பண்ணாரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி முக்கியமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரான போக்குவரத்து துறையை கட்டுப்படுத்த வேண்டிய துறை மேல குற்றச்சாட்டு வைக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. அந்த துறைக்கு எல்லாத்துக்கும் அரசுக்கு தலைமை தாங்கக்கூடியவர் என்ற முறையில பிரதமர் மேலும் குற்றச்சாட்டு வைக்கிறது நியாயம்தான் தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ நம்ம அதே போல பார்க்கிறோம். இந்த விமான சேவைகளினுடைய அந்த அ கட்டணங்கள் பார்க்கிறோம். இந்த அண்மை காலங்கள்ல வந்து சென்னை டூ திருச்சி நாற்பதாயிரம் ரூபாய், சென்னை டூ கோயம்புத்தூர் வந்து அறுபதாயிரம் ரூபாய். இந்த அளவுக்கு உயர்ந்து இருக்கக்கூடிய காட்சிகள பார்க்கிறோம். இதுக்கு என்ன சார் காரணம்?
அதாவது முன்னால வந்து விமானத்துக்கு டிக்கெட்டுன்னு சொன்னா அதுக்கு ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்டு தான் இருந்தது. நீங்க ஒரு மாசத்துக்கு முன்னாலே புக் பண்ணலாம், பதினஞ்சு நாளைக்கு முன்னால புக் பண்றோம், அந்த அன்னைக்கு அந்த டிக்கெட்டுக்கு என்ன ரேட்டுன்றது அப்படியே இருந்தது. இப்போ நாங்க பேங்க்ல வந்து லீவ் ஃபேர் கன்செஷனுக்கெல்லாம் போவோம். அப்போ வந்து ஏர் இந்தியாவோட ஃபேர் என்னன்னா ஃபிக்ஸ்டு ஃபேர் இருக்கும். இவ்வளவு டிஸ்டன்ஸ்னா இவ்வளவு ஃபேர், அந்த ஃபேர் வந்து கிளைம் பண்ணா பேங்க்கு கொடுத்துரும். இப்போ அப்படி இல்லை, ப்ராக்ரெசிவ் ரேட்டுன்னு சொல்றான். தேவை டிமாண்ட் அதிகமாக ஆக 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 அந்த ரேட்டை டெய்லி ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கூட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படித்தான் திருச்சிக்கு நாற்பதனாயிரம் ரூபா, கோயம்புத்தூருக்கு அறுபதனாயிரம் ரூபா ஆகிறது. டெல்லிக்கு அதே மாதிரி பார்த்துருக்கிறேன். பல சிக்கல் வருது. நம்ம முன்கூட்டியே ஃபிக்ஸ் இது பண்ணி ரிசர்வ் பண்ணியிருந்தோம்னா கா காப்பாற்றப்படுறோம். ஆனால் ஒரு அவசரத்துக்கு போகணும்னு சொல்லியாச்சுன்னாக்கி அவங்க சொல்லக்கூடிய ரேட்டு தானே கொடுக்க வேண்டியிருக்கு. அதே தானே இப்போ ரயில்வேலையும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தத்கால்னு சொன்னாங்க, இப்போ பிரீமியம் தத்கால்ன்றாங்க. அந்த அந்த ரேட் வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்டு கிடையாது. அன்னைக்கு எவ்வளவு டிமாண்ட் இருக்கோ அதுக்கு ஏற்றபடி மாறிக்கிட்டு இருக்கு.
ம்.
இது வந்து அரசாங்கம் வந்து முழுக்க முழுக்க மக்களுடைய கஷ்டத்தை பார்க்காம இந்த நிறுவனங்களுடைய லாபத்துக்காக மட்டும் ஆதரவு கொடுக்கறதுனால தான் இந்த பிரச்சனை.
ம். கூடுதலா இன்னொன்னு சொல்லப்படுது, ஏர் இந்தியா விமானத்தினுடைய அந்த விற்பனைக்கு பிறகு தான் இவ்வளவு பெரிய அஃபெக்ட் வந்து ஏற்பட்டிருக்குங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுதே சார். இது பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதுல சந்தேகமே இல்லை. ஏர் இந்தியா வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல இருக்கும்போது இது இப்போ அரபு நாடுகள்ல சண்டை வந்தது, ஈரான் ஈராக் வார் வந்தது. அந்த நேரத்துல எல்லாம் இந்தியர்களை காப்பாத்துறதுக்கு காசே கொடுக்காம விமானங்கள் அனுப்பப்பட்டன. கண்டினியூஸா எவாக்குவேட் பண்ணி கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு நிலைமை மாறி போச்சு.
உங்களுக்குன்னு எதுவுமே இல்லை. ஒரு பிரைவேட் செக்டார்னாக்கி அவங்கள்ட்ட வந்து நீங்க ஆர்டர் போட முடியாது, அவங்க சொல்ல ரேட்டு கொடுத்து தான் ஆகணும். அதனால அந்த விமானத்துறையை ஏர் இந்தியாவை தனியார் மயமாக்கியது தான் இது எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம்.
ஓ! சோ இப்போ இந்த விமானம் இப்ப எல்லாமே தனியார் மயம் ஆயிட்டு வருது இல்ல சார்? அதனுடைய நீட்சியாகத்தான் இப்போ வந்துட்டு இருக்குன்னு சொல்ல சொல்லிட்டு இருக்கிறோம். இப்ப ஏர் இப்ப ரயில்வேயும் இப்ப முழுக்க முழுக்க இப்போ ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கல் சிச்சுவேஷன்ல நெறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்குது. ரயில்வேயும் தனியார் மயமாக்கக்கூடிய செயல்கள்ல இந்த மோடி அரசு ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது என்கிற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப அடுத்தபடியா இப்ப விமானமும் வந்துடுச்சு. இப்படி பொது போக்குவரத்துகள் அ இப்படி இப்படி ஒரு நிலைமைக்கு உள்ளாகும் பொழுது, இப்போ அனைத்துமே வந்து மூவிங் ஃபார்வர்ட் பிரைவேடைசேஷன் நோக்கி தான் போய்க்கிட்டு இருக்கா? இப்ப இது எல்லாமே வந்து தனியார் முதலாளிகள், தனியார் முதலாளிகள் வைக்கக்கூடியது தான் நிர்ணயம். அவர்கள் போடக்கூடியது தான் சட்டம். அரசு இனி எந்த ஒரு அ லேபர் உன்னுடைய சட்டமாக இருக்கட்டும், எதுவுமே அவங்க அவங்களால இன்டர்ஃபியர் பண்ற முடியாது அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருச்சா இப்போ?
இது எல்லாமே தனியார் மயமாக்குறதுன்றது தானே அரசாங்கத்தினுடைய கொள்கையாக இருக்குது.
ம்.
Minimum government, maximum governance. இதே பிரைம் மினிஸ்டர் தான் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு, private public sector was born to die, அது இறப்பதற்காகவே பிறந்ததுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா தனியார் மயமாக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல மின்சாரத்துறையை தனியாருக்கு கொடுத்தாங்க, சிக்கல் வந்தது, இப்போ திருப்பி பொதுத்துறை ஆக்கியிருக்காங்க. ரயில்வேயே அதே மாதிரி தனியார் மயமாக்குனாங்க, இப்போ மீண்டும் பொதுத்துறை ஆக்கியிருக்காங்க. நாமளும் இப்படி பட்டு அடிபட்டு தான் கஷ்டப்பட்டு தான் திருப்பி திருப்பணும்னு நினைச்சாச்சுன்னாக்கி இந்த அரசாங்கம் வந்து ஒரு தொலைப்போ நோக்கு பார்வை இல்லாமல் போறதுனால இருக்கக்கூடிய பிரச்சனை. தனியார் மயம் என்னைக்குமே நம்ம போன்ற ஒரு நாட்டுக்கு தீர்வு கிடையாது.
சார், இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப இதன் மூலமாக வந்து அண்டை நாடுகளோடு இருக்கக்கூடிய அந்த வர்த்தகம் இவைகளும் வந்து அதுல உள்ளடங்கி இருக்கும். சோ இது எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் சார்? இந்தியா மற்றும் அண்டை நாடுகள் மற்றும் மேலை நாடுகள், ஃபாரின் கன்ட்ரீஸ்க்கும் இடையிலான இந்த வர்த்தகமும் இந்த இதன் மூலியமாக எந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ட் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, விமானங்கள் மூலத்து வந்து போக்குவரத்துக்கும் பயன்படுத்தப்படுகிறது இல்லையா?
ம்.
ஒவ்வொரு இடத்துல போயிட்டு ஆட்கள் வந்து ஸ்டாண்டர்ட் ஆகி திருப்பி வர முடியல, இங்கிருந்து போக வேண்டியவங்க அந்த ஷெடியூலுக்கு போக முடியல, அதே மாதிரி பொருட்களை கொண்டு போக முடியல. அந்த மாதிரி வரும்போது இது ஒட்டுமொத்த வர்த்தகத்தையும் பாதிக்கும், இந்த ஒரு அவநம்பிக்கையும் உருவாக்கும். பொருட்கள் இற இங்கிருந்து இறக்குமதி செய்யக்கூடியவர்களுக்கு நமக்கு சொன்ன நேரத்துக்கு வந்து சேருமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ அதுக்கு பதிலாக பக்கத்துல இருக்கக்கூடிய பங்களாதேஷுக்கு போவோம், நேபாளில் வாங்கிக்கிடுவோம், பாகிஸ்தான்ல வாங்கிக்கிடுவோம், ஸ்ரீலங்காவில் வாங்கிக்கிடுவோம் அப்படின்னு அவங்க கொள்கைகளை மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும். நிச்சயமாக அந்நிய வர்த்தகம் பாதிக்கும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.